ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஜல்ஜீவன் இயக்கத்தின் மூலம் வீடுகளுக்கே குடிநீர் வழங்கப்படுவதால் பெண்கள் தற்போது திறன் மேம்பாட்டில் கவனம் செலுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ரயில் விபத்துகளை தடுக்க கவச் கருவியை அதிக அளவில் பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். போர்ச்சுகல் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு பவுலோ ரேஞ்சல் இந்தியாவில் 4 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வந்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு இடையே உடனடியாக போர் நிறுத்தம் செய்யக்கோரி ஐநா பொதுச்சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ் கருணாகரன், ஆத்யா வாரியத் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் ஜல்ஜீவன் இயக்கத்தின் மூலம் கிராமப்புற பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு குழாய் வழி குடிநீர் வழங்கப்படுவதால் பெண்கள் தற்போது திறன் மேம்பாடு மற்றும் சுயசார்பில் கவனம் செலுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த இயக்கத்தால் கிராமப்புற பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது மேம்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ரயில் விபத்துகளை தடுப்பதற்கான கவச் கருவி மேம்படுத்தப்பட்டு அதனை அதிக அளவில் பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கும்மிடிப்பூண்டி ரயில் விபத்து தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள அவர், இந்த கருவியை 687 ரயில்களில் பொருத்துவதற்காக 5116 கிலோமீட்டர் தொலைவுக்கு கண்ணாடி இழை கம்பிவடம் அமைக்கவும், 521 ரயில் நிலையங்களில் இதற்கான சாதனங்களை பொருத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். அடுத்த கட்டமாக 10,000 ரயில்களில் இந்த கருவியை பொருத்துவதுடன் 15,000 கிலோமீட்டர் தொலைவுக்கு இதற்கான கம்பி வடங்களை பதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரயில் விபத்துகள் தொடர்பாக விசாரணைக்குழு தெரிவிக்கும் பரிந்துரைகளின் அடிப்படையில் உரிய மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மற்றொரு கேள்விக்கு பதிலளித்துள்ள அமைச்சர், ரயில்களில் பயணம் செய்ய 4 வகையான மாற்றுத்திறனாளிகள், 11 வகையான நோயாளிகள் மற்றும் 8 வகையான மாணவர்களுக்கு சலுகை அளிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். தேசிய புலனாய்வு அமைப்பை வலுப்படுத்த 2019ஆம் ஆண்டுக்குப் பிறகு அந்த அமைப்பில் 810 புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டிருப்பதாக மத்திய உள்துறை இணை அமைச்சர் திரு நித்யானந்த் ராய் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்துள்ள அவர், ஒரு கூடுதல் தலைமை இயக்குநர், 6 ஐஜிக்கள் மற்றும் 105 தொழில்நுட்ப நிபுணர் பணியிடங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இந்த அமைப்பால் புலன் விசாரணை மேற்கொள்ளப்படும் வழக்குகளை விரைந்து விசாரிக்க ஏதுவாக நாடு முழுவதும் 51 சிறப்பு நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதுடன் 135 சிறப்பு அரசு வழக்கறிஞர்கள் மற்றும் 42 முதுநிலை அரசு வழக்கறிஞர் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் திரு நித்யானந்த் ராய் தெரிவித்துள்ளார்.
மகளிர் பாதுகாப்புக்கான நிர்பயா நிதியத்திலிருந்து இதுவரை 5759 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் பயன்படுத்தப்பட்டுள்ளது என மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி சாவித்ரி தாக்கூர் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இதனை தெரிவித்த அவர், இந்த நிதியம் தொடங்கப்பட்டதிலிருந்து மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு துறைகள் தெரிவித்த ஆலோசனையின் அடிப்படையில் 49 திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். ஆதித்யா L1 விண்கலம் அனுப்பும் தகவல்களை அதிக அளவில் பயன்படுத்த ஏதுவாக அறிவியல் பணிக்குழு ஒன்று ஏற்படுத்தப்படும் என மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், நாட்டில் உள்ள சூரிய அறிவியல் மற்றும் சூரிய இயற்பியல் விஞ்ஞானிகள் இந்த விண்கலத்தின் தரவுகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படுவார்கள் என்று கூறினார். ஆதித்யா L1இலிருந்து கிடைக்கும் தகவல்கள் பருவநிலை ஆராய்ச்சிக்கும் வானிலை முன்னறிவிப்புகளை மேம்படுத்த உதவிடும் என்றும் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். போர்ச்சுகல் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு பவுலோ ரேஞ்சல் இந்தியாவில் 4 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வந்துள்ளார். அவரது இந்த பயணம் இந்தியா போர்ச்சுகல் இடையேயான பன்முக உறவை வலுப்படுத்தும் என வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். போர்ச்சுகல் அமைச்சர் நாளை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்துகிறார். இதையடுத்து அவர் கோவா செல்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆகாஷவாணி செய்திகளை நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சென்னை மாநில செய்திப் பிரிவின் சமூக ஊடகங்களான @AirNews_Chennai என்ற ட்விட்டர் பக்கத்திலும், ஏர் நியூஸ் சென்னை என்ற ஃபேஸ்புக் பக்கத்திலும், AirNews_Chennai என்ற இன்ஸ்டாகிராம் தளத்திலும், RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் கேட்கலாம். எமது தில்லி ஆகாஷவாணி செய்திப் பிரிவின் NSD சமூக ஊடகங்களான @AirNewsAlerts என்ற ட்விட்டர் பக்கத்திலும், ஆல் இந்தியா ரேடியோ நியூஸ் என்ற ஃபேஸ்புக் பக்கத்திலும், ஏர் நியூஸ் அலர்ட்ஸ் என்ற இன்ஸ்டாகிராம் தளத்திலும், நியூஸ் ஆன் ஏர் அஃபீஷியல் என்ற யூடியூப் சேனலிலும் கேட்கலாம்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட 23 மாவட்டங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் நேற்று முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. சென்னையிலும் நேற்று இரவு முதல் மழை பெய்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களிலும் கனமழை பெய்து வருகிறது. நாகை மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக விளைநிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக நல்ல மழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையினால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. காலை முதல் கொட்டி தீர்த்த கனமழையினால் சாலைகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. விவசாயிகளின் வயல்களில் தேங்கியுள்ள வெள்ளத்தினை வடிய வைக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். விளைநிலங்களில் மழைநீர் புகுந்து காணப்படுகிறது. ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள சம்பா பயிர்கள் மழை தண்ணீரில் தத்தளித்தபடி உள்ளது. மாவட்டத்தில் மீனவர்கள் யாரும் இன்றும் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் ஆயிரக்கணக்கான விசைப்படகுகளும் ஃபைபர் படகுகளும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மீன்பிடி தொழிலோடு தொடர்புடைய அனைத்து தொழில்களும் பாதிப்படைந்துள்ளது. பொதுமக்கள் வீடுகளில் முடங்கியுள்ளனர். அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே வெளியில் சென்று வருகிறார்கள். வழக்கத்தினை விட கடல் சீற்றமாக காணப்படுகிறது. நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தொடர்மழை காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையிலிருந்து வினாடிக்கு 13,000 கன அடி தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதன் காரணமாக திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கார்த்திகை தீபத் திருவிழாவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. நாளை மாலை மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதற்கான கொப்பரை இன்று எடுத்துச் செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவண்ணாமலை அருள்மிகு அருணாசலேஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் 10 நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா இந்த ஆண்டு கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்கள் நடைபெற்று வந்த விழாவின் 10ஆம் நாள் விழாவான தீபத் திருவிழா நாளை நடைபெறுகிறது. நாளை அதிகாலை 4 மணிக்கு ஆலயத்தில் பரண தீபம், மாலை 6 மணிக்கு 2600 அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலை உச்சியின் மீது மகாதீபம் ஏற்றப்படும். 350 கிலோ எடை கொண்ட தீப கொப்பரை இன்று காலை ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மலை மீது ஏற்றிச் செல்லப்பட்டது. திருவண்ணாமலை அருள்மிகு அருணாசலேஸ்வரர் ஆலயத்தில் நாளை நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாக்கான பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு பகுதியிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கொட்டு மழையும் பொருட்படுத்தாமல் இன்று காலை முதலே திருவண்ணாமலை நகருக்கு வந்த வண்ணம் உள்ளதால் திருவண்ணாமலை நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன்.
காசா பகுதியில் இஸ்ரேல் படைகளுக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே உடனடியாக நிபந்தனையற்ற நிரந்தர போர் நிறுத்தம் செய்யக்கோரும் தீர்மானம் ஐநா பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிணைக் கைதிகளை விடுவிக்க வேண்டும் எனவும் இந்த தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள 193 உறுப்பு நாடுகளில் இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக 158 நாடுகள் வாக்களித்துள்ளன. ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ் கருணாகரன் ஆத்யா வாரியத் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இப்போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 21-12, 21-7 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ரோஹித் மோகன்குமார் ரிதுவர்ஷினி இணையை வென்றது. உலக செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் குகேஷ் சீனாவின் டிங் லிரேன் இடையேயான இறுதிச்சுற்று ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. சிங்கப்பூரில் பிற்பகல் மணி 2:30க்கு இப்போட்டி தொடங்குகிறது. கடைசி சுற்றில் வெற்றி பெறும் வீரர் பட்டத்தை வெல்வார். இப்போட்டி டிராவில் முடிந்தால் டை பிரேக்கர் முறை கடைபிடிக்கப்படும். ஆசிய இளையோர் மகளிர் ஹாக்கிப் போட்டியில் இன்று இந்தியா தாய்லாந்தை எதிர்கொள்கிறது. மஸ்கட்டில் இப்போட்டி இரவு மணி 8:30க்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜல்ஜீவன் இயக்கத்தின் மூலம் வீடுகளுக்கே குடிநீர் வழங்கப்படுவதால் பெண்கள் தற்போது திறன் மேம்பாட்டில் கவனம் செலுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ரயில் விபத்துகளை தடுக்க கவச் கருவியை அதிக அளவில் பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். போர்ச்சுகல் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு பவுலோ ரேஞ்சல் இந்தியாவில் 4 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வந்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பு இடையே உடனடியாக போர் நிறுத்தம் செய்யக்கோரி ஐநா பொதுச்சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒடிசா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ் கருணாகரன், ஆத்யா வாரியத் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.